வணக்கம். மூலிகை ரகசியம் என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஏறு சிங்கி என்ற மூலிகை. இதில் பல விதங்கள் இருக்குது. இப்போ இது ஒரு கொடி இனம். ஏறு சிங்கிங்கிறது இது முள் பாருங்கள், முள் மேல் நோக்கி இருக்கும். மேல் நோக்கி இருப்பதனால இதுக்கு பேர் ஏறு சிங்கி. சிங்கு, இந்த சிங்கி அப்படின்னால முள்ளுன்னு அர்த்தம். இது மேல் நோக்கி இருப்பதனால் ஏறு சிங்கி, ஏறு சிங்கி. இது கொடி இனம். இது பாருங்கள், இது முள்ளெல்லாம் இருந்துச்சு, கையில் குத்துங்கிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன். இது ஒரு மர இனம், மர வகை ஏறு சிங்கி. மர வகையில் ஏறு சிங்கி இருக்குது. அது பல பேர்த்துக்கு தெரியாது, இப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. இதையெல்லாம் நம்ம மஞ்சள் தடவி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கணும். இது ஒரு கொடி இனம் தான். இது ஒரு கொடி இனம் தான் ஏறு சிங்கிங்கிறது. இதில் முள்ளெல்லாம் இருந்தது, இதை நான் கையில் படும் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணிட்டேன். இது ஒரு ஏறு சிங்கி வகை தான். இந்த மூன்று வகையான ஏறு சிங்கியை, ஒரு வகையில் மூன்று வகையான ஏறு சிங்கியை நாம் எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பூஜைகளை நாம் செய்து வந்தால் வீட்டில் லட்சுமி கடாசம் நிலைக்கும் என்பது திண்ணம். இதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அப்பேற்பட்ட இந்த மூலிகை இது ஏறு சிங்கி. இந்த ஏறு சிங்கியில் இருக்கக்கூடிய மூணு வகையில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. ரெண்டாவது எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் காற்று கருப்பு எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாது. இந்த செய்வனைகளெல்லாம் செஞ்சு அனுப்புவாங்க. அப்படி இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராது. இது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த மூணு இதையும் நம்ம கிடைச்சதுன்னா வச்சு பூஜை செய்யலாம். அவ்வளோ பெரிய சக்தி உள்ள இதுதான் இந்த மூன்று ஏறு சிங்கி. ஆல்ரெடி இந்த முள்ளெல்லாம் இருந்துச்சு, நான் கட் பண்ணிட்டேன். இல்லைன்னா முள் காஞ்சிருக்கலாம். மேல் நோக்கி இருக்கும். மேல் நோக்கி இருப்பது தான் ஏறு சிங்கி. இதனால் இது நம்ம வைக்கிறனால என்ன ஆகும்னா வீட்டில் லட்சுமி கடாசம் பெருகும், சந்தோஷம் நிலைக்கும், குடும்ப ஒற்றுமை உறவுகள் எல்லாம் மேம்படும். அந்த மாதிரி ஒரு அரிய சக்திகளை கொண்டதான் இந்த ஏறு சிங்கி. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம். மூலிகை ரகசியம் என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஏறு சிங்கி என்ற மூலிகை. இதில் பல விதங்கள் இருக்குது. இப்போ இது ஒரு கொடி இனம்.